ஊராட்சி மன்ற தலைவர்களின் பதவிக்காலம் இன்றுடன் முடிவடை உள்ள நிலையில் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் ஊராட்சி செயலர்கள் ஒன்றிணைந்து பிரிவு உபச்சார விழா நடைபெற்றது. இந்நிகழ்வு ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவர் வீரசேகர் தலைமையிலும் பொருளாளர் முருகானந்தம், ஒருங்கிணைப்பாளர் மகாலிங்கம் முன்னிலையிலும் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர், வட்டார வளர்ச்சி அலுவலர் தெய்வநாயகி கலந்து கொண்டனர். வருகை தந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி விடைபெற்றனர். தமது 5 ஆண்டு கால பணிக்காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்களையும் செய்து முடித்த பணிகளையும் ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர் எடுத்துரைத்தார். இக்கூட்டத்தில் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள், செயலாளர்கள், ஊராட்சி வளர்ச்சித்துறை அனைத்து நிலை அலுவலர்கள், ஊராட்சி பணியாளர்கள் மற்றும் பத்திரிகை ஊடகத்துறையினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் ஊராட்சி செயலர்கள் சங்க தலைவர் காத்தமுத்து நன்றி கூறினார். இக்கூட்டத்தில் கட்டிமேடு, ஆதிரங்கம், பிச்சன் கோட்டகம், சேகல் கோட்டகம் ஆகிய ஊராட்சிகளின் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் திருத்துறைப்பூண்டி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து கட்டிமேடு சம்பு வரை புதிய பைப் லைன் அமைக்க 58 லட்சம் மதிப்பீடு ஆகும் என்று பொறியாளர்கள் தெரிவித்த நிலையில் அதற்கான முதற்கட்ட நிதியாக தமது பொது நிதியிலிருந்து 38 லட்சம் ஒதுக்கீடு செய்து நிர்வாக அனுமதி வழங்கிய ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர் அவர்களுக்கும் 16 லட்சம் ஒதுக்கீடு செய்து தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் அவர்களுக்கும் 10 லட்சம் ஒதுக்கீடு செய்த சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து அவர்களுக்கும் இக்கூட்டத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இது வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து பிச்சனக்கோட்டை தலைவர் அண்ணன் மகாலிங்கம் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கேயோ நிகழ்ச்சிக்கு வருகின்ற நம்ம தமிழ் விவசாய ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலாளர் மற்றும் பத்திரிகை நிருபர்கள் மற்றும் வருகை தந்துள்ள அனைவரும் எல்லாருமே ரெடி பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம சிறப்பாக பண்ண மாதிரி 2 ஆண்டு ஒன்றும் இல்லாத மாதிரி நம்ம சொன்னதான் கொரோனால எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த 3 ஆண்டுக்கும் நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கோம். அதே போல் வரலாற்று சிறப்பு செய்து வருகை உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்த மரியாதைக்குரிய நமது ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம் அவர்கள், ஒன்றியக்குழு பெருந்தலைவர், வட்டார உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஊராட்சி மன்றம் கடந்த 5 வருடமாக நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறோம். மிகவும் சிறப்பாக செயல்பட வைச்சது வந்து நம்ம ஒன்றிய பெருந்தலைவர். இவங்களுடைய பரிந்துரையில் வந்து மிகவும் ஊராட்சியை வந்து பழைய நிலைமைக்கு இல்லாமல் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளோம். அடிப்படை தேவைகள்.
எல்லாரும் ஆனால் ரொம்ப சிறப்பாக செஞ்சு அந்த நம்பிக்கை இருக்கு. நம்மளாம் இப்படிதான் இருந்தாங்களா அப்படின்னா பிரசிடென்ட்டு அப்படின்னா தெரியல. எல்லாம் ரொம்ப சிறப்பாக நல்லா ஒற்றுமையாக இருந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சு ஒற்றுமையாக இருந்து நல்லா சிறப்பாக எல்லாருமே செஞ்சிருக்கோம். யார் யார் நிறைய செஞ்சிருக்கோம் எங்க ஊருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் தான் எனக்கு வந்து எல்லாமே நிறைய செஞ்சிருக்காங்க. சொன்னா நிறைய நேரம் ஆகும். ஜெயிச்சு ஒரு வாரம் வரைக்கும் எனக்கு நான் வந்து திடீர்னு பிரசிடண்ட் ஆனேன். எனக்கு வந்து முன்னாடி அரசியல்லாம் கிடையாது. கிளர்க்கு தான் கூட்டு வராப்ல, யூனியன் ஆஃபீஸ் ஒன்று இருக்கு வாங்க போகணும்னு கிளர்க்கு கூட்டு வந்தோன்னே இங்கே வந்து ஸ்டேஜில் மேஜர் அண்ணன் உட்காந்துருக்காங்க. சால்வை போத்தனோன்னு எடுத்து காமிக்கிறாங்க. வரம்பிய ஊராட்சின்னு முதல் பேர் எழுதிருக்காங்க அண்ணன் எனக்கு ஒரு பாலத்துக்கு. அதெல்லாம் ஒரு கொடுக்கணும் வேணும் பெருசு. அதெல்லாம் அண்ணன் எழுதிட்டு இருந்தாங்க. நிறையா ஒரு ரோடு இது போய் அங்கே ரோஸ் கார்டன் ஒரு ரோடு ஒன்று எடுத்து கொடுத்துருக்காங்க, போய் பார்த்துக்க அப்படின்ட்டு. என்ன எங்கள் ஊரில் எங்கே இருக்குன்னு தெரியாத ரோடுன்னு சொன்னேன். உனக்கு எடுத்து கொடுத்துருக்க போய் பாருன்னாங்க. அது மாதிரி நிறையா ரோடு, நிறையா வேலை எல்லாம் எடுத்துதான். அவங்க இல்லைன்னா நம்ம செய்ய முடியாது. எனக்கு அனுபவம் கிடையாது, எனக்கு யாரையும் பார்க்க தெரியாது. கலெக்டரை பார்க்க நடந்துட்டு போனாங்க. முதல்ல கலெக்டரை பார்க்கறது அண்ணா தான் கூட்டு போனாங்க. இப்படி தான் போகணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் சொல்லணும்னு சொல்லி கூட்டு போனாங்க. அதெல்லாம் நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க அண்ணா. ஆஃபீஸ்லேயே நம்மளுக்கு நிறைய உத்தரவு கொடுத்தாங்க எல்லாருமே. இப்போ மேடம்லாம் எங்கள் ஊருக்குலாம் ரெகுலராக அவங்க தான் வர்றாங்க, எல்லாருமே கொடுத்தாங்க. அதே கிளர்க்கெல்லாம் ரொம்ப நம்மளோட விட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். நான் சொல்லிட்டேன், இது பிரசிடென்ட் கிளர்க்குங்கிறது முடிஞ்சிடும், நம்ம எப்பொழுதும் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே ஒட்டிப்போம், ஃப்ரெண்டாக ஒட்டிப்போன்ட்டு. நீங்களும் அதே மாதிரி எந்த விசேஷமாக இருந்தாலும் பழைய பிரசிடென்ட் விட்டுற வேண்டாம், கூப்பிடுங்க, செய்யுங்க, வருவோம். அப்புறம் வேற என்ன பிரசிடென்ட் தெரியல, எல்லாம் நல்லா இருப்போம். சிறப்பு.
பணி நிறைவு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற நமது ஒன்றிய குழு தலைவர் அவர்களே, எங்களுக்கு நன்றாக வழிகாட்டியாக எந்த சூழ்நிலைகளும் செய்து இன்று இந்த நிறைவு விழாவை சிறப்பாக, அதாவது எல்லாருமே மன திருப்தியோடு, இப்போ நம்ம தலைவர் கூட்டமைப்பு தலைவர் சொன்னது போல் 2 ஆண்டு காலம் கொரோனாவிலேயே போயிட்டு 3 ஆண்டு காலங்களில்.
இல்லை அவசரப்படியாக ஏரியாவுக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சியில் முழுமையாக கலந்து கொள்ள முடியாது. அதனால் வந்து நம்முடைய கூட்டத்துடைய தலைவர் வீரா அவர்கள் நம்முடைய ஓவர்சீர் அன்பு அதே போல் நம்முடைய மேனேஜர் அவர்களுக்கு.
எனக்கும் கூட அதிகம் பேசுறதுக்கு வராது தான், இருந்தாலும் கொஞ்சம் பேசுகிறேன். நன்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த ஆண்டுலேயே நம்ம வந்து 5 ஆண்டு காலமாக நம்ம வந்து அதிகமாக பஞ்சாயத்துக்கு உழைச்சிருக்கிறோம், உழைப்பையும் கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய வார்டுகளையும் பாராட்டுகளையும் கூட நம்ம அதிகமாக பெற்றிருக்கோம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம்மளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது என்னென்னா, முழுமையாக 5 வருஷத்தையும் நம்ம தான் பூர்த்தி பண்ணுறோம். இது வரைக்கும் முன்னாடி உள்ள ஊராட்சி மன்ற அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் இந்த 5 வருஷம் முழுமையாக இந்த தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொடுத்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்தது இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில். எனக்கு எது டவுட்டு எதுவும் பிரச்சனைகள்னா உடனே வீரா கிடைச்சிருவேன். இதுமாரி இருக்கியா, என்ன பண்ணலான்னா உடனே அதுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு, செய்வோம். எனக்கு வந்து அனுபவம் இல்லை. ஏன்னா நான் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு வந்து நானும் பொக்கலாடி பிரசிடண்ட் அப்படி தான். இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது எங்களுக்கு. திடீர்னு வந்தோம், ஒரு நாலு வருஷம் ஊரில் இருந்தோம், திடீர்னு பிரசிடென்ட் ஆகிட்டோம். யாரை பார்க்கணும், எப்படி நிதி வாங்கணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. நான் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு நிற்கும் போது சேர்மன் நான் உட்கார்ந்தாங்க. விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியாத அவங்க வந்து கேட்டு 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 எனக்கு சொல்லி இதெல்லாம் செய்யணுமா சார், இப்படி நடந்துட்டு இருக்கு சார்பாங்க. இந்த வேலையில் எனக்கு பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய காலம் வந்து 5 வருஷ காலம் தான் இருக்கும். 5 வருஷ காலம் போனதே தெரியும். தூங்கி எழுந்திரிச்சு எழுந்து நின்றோம்னா 5 வருஷம் முடிஞ்சுங்கிற போகிற நிலைமைக்கு வந்து ஓடிட்டோம். ஏன்னா நம்ம இருந்தோம் போனோம் அப்படி இல்லாமல் இந்த பாடம் இந்த சேர்மன் என்ன சேர்மன் இதுக்கு முன்னே உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. அப்போனா ஒரு பிரச்சனைனா சேர்மன் முன்னாடி பிரசிடண்ட் ஒரு கூட்டமைப்பு தலைவர் இருக்கப்ப சொன்னோம்னா அப்படியே உடனே கொண்டேன். அதே போலவே தற்பொழுதும் இந்த 5 ஆண்டு காலத்தில் எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒத்துழைப்பு வழங்குறது எல்லாத்தையும் சில பேருக்கு ஒரு ஒரு வேலையை ஒரு ஒரு வேலையை வாங்குவாங்க, சில பேர் தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க, சில பேர் அதிகாரத்தில் வாங்குவாங்க. நம்ம சேர்மனை என்ன எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், தட்டி கொடுத்து போகிறப்ப ஏன் அந்த தட்டி கொடுத்து வேலை நம்ம செய்யறாம இருந்தாலும் இந்த வேலையை செஞ்சு முடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரே உதாரணத்துக்கு ஒரு மாநில ஒரு சர்டிஃபிகேட் ஒரு ஸ்கூல் நடந்துருக்கலாம்.
பெரிய ஒத்துழைப்பாக இருக்கிறது வந்து ஓஓசி பணி மேற்பார்வையாளர்கள் தான் பெரிய ஒத்துழைப்பு. இது வந்து பிரதமர் வீடாக இருக்கலாம், ஆவாஸ் வீடாக இருக்கலாம், எல்லா வேலைகளையுமே நமக்கு வர்ற நெருக்கடிகளில் பாதி சமாளிக்கிறது அவங்க தான். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் முழுமையாக அவங்க பங்கேற்க முடியாத ஒரு சூழல், அர்ஜென்ட்டாக பணி இருக்குது. அதான் உங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் முதலில் நம்முடைய ஓஓசி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறோம். இன்னொரு கொடுமா, கூட நம்முடைய ஜெயமோகன் அவர்களுக்கு யார் யார்?
ஒரு விஷயம் இல்லை. பொற்கை ஊராட்சியில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றி பெறுவதும் நிர்வாகத்தை நடத்துவதுமே மிகப்பெரிய ஒரு சாதனையான விஷயம். அதனால அது போன்ற சவால்களை தான் சந்தித்தோம். இருந்தாலும் நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர்கள், அப்போது இருந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் இவங்க எல்லாமே மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
அப்பொழுது எனது கணங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் ஏணி சின்னம். இன்னைக்கும் அவங்க கூட அவங்கள மேடத்தை பார்த்தா கூட மேடம் சொல்லுவாங்க, அதிகப்படியான வாக்குல வெற்றி பெற்றது சேகல் ஊராட்சி மன்ற தலைவர் தான். அதாவது பெட்டி நிரம்பிய அந்த வாக்குச்சீட்டு என்பது எங்களுக்கு சேகல் ஊராட்சியிலே ஒதுக்கப்பட்ட சின்னம் ஏணி சின்னம் தான். எந்த கவுண்டரில் எடுத்துக்கிட்டாலும் அந்த ஏணி சின்னம், ஏணி சின்னம், ஏணி சின்னம்.
தலைமை ஏற்றதில்லை. எப்படி வந்து நம்ம வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் கொரோனாவுக்கு பிறகு ஒரு கூட்டத்தை எப்படி உருவாக்க என்ன பண்ணா வாவிரா பண்ணா என்ன உண்மையை சொல்லாமல் கூப்பிடுறீங்கன்னு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அது ஒரு 11 மணி 12 மணி இருக்கும். நம்ம ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் வர சொல்லி ஒரு நன்றி சொல்லுவோம், நம்முடைய அதிகாரிகளுக்கெல்லாம் நன்றி சொல்லுவோம்னு சொன்னேன். நீங்கள் என்னன்னா ஏதோ எனக்கு நீங்கள் நன்றி சொல்கிற மாதிரியான கூட்டமாக இந்த கூட்டம் அமைஞ்சிட்டு அப்படிங்கிற பொழுது என்ன எனக்கு என்னடா நம்ம ஏன் அந்த கூட்டம் சொன்னங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். ஒரு விஷயம் நீங்கள் எல்லாரும் சொன்னது, நிதி வழங்கியிருக்கிறேன், உங்கள் ஊராட்சியுடைய வளர்ச்சிகளுக்கு நான் உதவியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரமாக நான் பார்க்குறேன். இன்னொன்று, இருக்கிற ஒவ்வொரு ஊராட்சி தலைவர்களும் ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆள்படுறப்ப கூட நான் அரசியல் சார்பு இல்லாமல் உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் எல்லோரும் ஒத்திருக்கணும். அதே போல் 80% பணிகள் நம்ம வந்து நிறைவேற்றிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, வீரா சொல்றப்ப சொன்னாப்புல என்ன ஜானகி சொன்னாங்க, இந்த முதல் 2 வருஷம் சொன்னீங்கல்ல, நான் நேற்று நடந்த கூட்டத்தில் பேசுகிற பொழுது அந்த முதல் 2 ஆண்டு தான் எனக்கு பொற்கால ஆண்டாக நினச்சிக்கிட்டேன். அந்த முதல் 2 ஆண்டு கொரோனாவில் நாம் எப்படி சேவை செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நிரூபித்தோம். எல்லாரும் வீட்டில் படுத்திருந்தாங்க. ஊராட்சி தலைவரோ, ஊராட்சி உறுப்பினர்களோ, ஊராட்சி எழுத்தரோ அல்லது சுகாதாரத்துறை சார்ந்தவங்களோ, ஊராட்சி நிர்வாகமோ நம்ம எங்கும் தூங்கல, பயப்படல. நாம தான் மக்கள் பணி ஆற்றணும். பணமே வரலன்னா கூட எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து அந்த தூய்மை காவலர்களுக்கெல்லாம் வந்து பொருள்கள் வழங்கணும். யார் வழங்கினா? நம்முடைய ஒன்றியம்தான் தமிழ்நாட்டுக்கே முதலிடமாக இருந்துச்சு. அது அன்னைக்கு உணவுத்துறை அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய ஆர். காமராஜ் அவர்கள் மாவட்டம் பூரா பேசினாங்க.
அதுக்கு அடுத்தது மரம் நடு விழா யார் தொடங்கினா? மரம் நடு விழாவை ரெண்டாவது வருஷம் தொடங்க வச்சது எங்க? திருத்துறைப்பூண்டி தான். செய்யுங்கன்னு சொன்னோம், எல்லாரும் செஞ்சீங்க. நிறைய தென்னை மரங்களை வளர்த்தவங்க உண்டு, நிறைய மரக்கன்றுகள் வளர்த்துருக்கு. மாவட்ட நிர்வாகம் அல்லது தமிழக அரசு பனை விதை விதைக்கணும்னு லேட்டாக தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம தான் முன்னாடி விதைச்சோம். இப்போ அதை யார் முன்னாடி விதைச்சான்னு சொன்னால் அது வருத்தம் வரும். ஆனால் நேற்று சொன்னான் வீராவுக்கு, நேற்று நடந்த கூட்டத்தில் இந்த ஒன்றியத்தில் யார் எந்த ஊராட்சி முதலில் பனை விதை விதைச்சது அப்படின்னு சொன்னோம். முடிவெடுத்தோம், 5 லட்சம் மரக்கன்றுகள் நடணும்னு சொல்லி நல்லா அதுக்கான ஏற்பாடெல்லாம் மிக சிறப்பாக நீங்கள் வந்து இந்த ஒன்றியத்தில் செஞ்சிருக்கிறீங்க. இடையில நம்மளோட ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை என்பதற்கு என்ன காரணம்னு தெரியும். நமக்குள்ள எந்த வருத்தமும் கிடையாது. நம்மளாம் சேர்ந்திருக்கக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனைகள். ஒரு சேர்ந்திருந்து நமது ஒன்றியத்தின் அடிப்படை வசதிகளை 80% நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நுணாக்காடு விஸ்வநாதபுரம் திருக்கலாறு இணைப்பு பாலம் இணைப்பு சாலை இதுவரை யாராலையும் கொண்டு வர முடியல, நம்ம வந்து கொண்டு வந்தோம். அதே போல கோமல் ஊராட்சியில் பாலம், பழையங்குடியும் மணலியும் இணைக்கிற சாத்தங்குடி பாலம், வரம்பியத்தில் புது பாலம், நிறைய இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பெரிய பெரிய சாலைகள். நம்முடைய பொறியாளர் நம்ம வந்து சூரியமுத்து சாருக்கு நன்றி சொல்லணும், சாந்தி மேடத்துக்கு நன்றி சொல்லணும், இப்போ இருக்கிற வேதா சாருக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும். பெரிய பெரிய சாலைகளெல்லாம் நமக்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க, எடுத்து கொடுத்தாங்க. அவங்க இல்லைனாலும் அவங்களுக்கு நன்றி சொல்லணும் தான் நான் வந்து உங்களை எல்லாம் வர சொன்னது. அது மட்டுமல்ல, அதாவது இதில் இருக்கிற நீங்கள் பல பேர் நிச்சயமாக நீங்கள் அடுத்த முறை ஊராட்சி தலைவராக வருவதற்கான தகுதியை வளர்த்திருக்கிறீங்க. மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கை பெற்றிருக்கிறீங்க. நான் வந்து ஊராட்சி செயலாளர்களுக்கு நான் ஒரு தோழர் மேலே மட்டும் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஒரு தோழர்கிட்ட மட்டும், என் காத்தமுத்து மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. யதார்த்தம் உண்மையை சொல்கிறேன், முருகானந்தத்துக்கு ஒத்துழைப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இன்றைய சூழல்ல காத்தமுத்தும் முருகானந்தமும் ஒரு சகோதரர்கள் மாதிரி, கூட பிறந்த சகோதரர்கள் மாதிரி தான் அவங்களுடைய எல்லா வேற்றுமைகளையும் மறந்து ஒரு சகோதரர்கள் மாதிரி அந்த ஊராட்சியில் செயல்படுறது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. மற்றவங்களாம் எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா காத்தமுத்தை பற்றி எனக்கு தெரியும், அதனால தான் நான் அப்படி சந்தேகப்பட்டேன். நம்முடைய ஊராட்சி ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள், அதே போல் பொறியாளர்கள், மேலாளர்கள், நம்முடைய பிடிஓக்கள் எல்லோருமே நமக்கு வந்து பெரிய அளவு ஒத்துழைச்சிருக்கிறாங்க.
இப்போ அவர் மகாலிங்கம் தோழர் சொன்னாங்களே, ஆதிரங்கம் பிச்சர் வாட்டர் போர்டு பொறியாளர்லாம் அழைச்சி ஒன்றா உட்கார வச்சு இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு இங்கே கேட்டோம். மீட்டிங் ஹாலில் உட்காந்து கேட்குற பொழுது அவங்களால தீர்வு சொல்ல முடியல. இது இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, நீங்கள் டெக்னிக்கலாக படிச்சிருக்கிறீங்க சொல்லுங்கன்னு கேட்டோம். சொல்லலாம், நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறேன். ஒரு சம்பு கட்டுவோம், சம்பு மூலம் தண்ணியை தேக்கி வச்சு ஒன்று விட்டு ஒன்று தண்ணி கொடுக்கலாம்னு சொன்னோம். பிரச்சனை தீர்ந்துச்சு. ஆனால் கட்டிமேட்டில் பிரச்சனை தீரலை. மற்ற
இந்த பக்கம் இந்த வரேன் வரேன் இந்த வரேன். ரைட் ஓகே, ரைட் ரைட், இருங்க வரேன். ஆ ஆ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வீடியோ.